பாமர மக்களே கொல்ல துணிஞ்ச தீவிரவாத படை அப்புறம் வந்து விஜயை விட்டு வைப்பாங்களா? உலகம் ஒட்டுமொத்த தமிழ் மக்கள்னு சொல்றாங்க. இது வந்து அவர் வராத வரைக்கும் நல்லது. வருங்கால முதலமைச்சர் விஜயினால மக்கள் சாகலை, ஆனா வந்து இது வந்து சூழ்ச்சி.
அவர் போய் பார்க்கலன்னு யார் சொன்னது? பார்த்தாரு, அதுவும் நியூஸில் போட்டாங்க. அவர் போய் பார்த்தது, அங்கே யார் யார் 41 பேரில் எத்தனை பேர் போய் பார்த்தாருன்றது பார்த்து காமிச்சாங்க. ஆனால் அதை அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. அது வந்து இன்ஸ்டாவில் வந்தது, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் பார்க்காத பாதி பேர் வேணா போய் பாருங்க.
குறிப்பாக செந்தில் பாலாஜி பற்றி பேசும்போது கொண்டு இந்த மாதிரி ஆயிருக்கணும் போது எல்லாருமே சாதாரண மக்களுக்கே ஒரு சந்தேகம் வரதானே செய்யுது.
சினிமா டைலாக் ரொம்ப சொல்கிறார் சார், அதெல்லாம் வந்து ரொம்ப மாற்றிக்கணும். சினிமா டைலாக்லாம் வந்து அரசியலுக்கு செட் ஆகும் சார். அரசியல்ன்றது வேற, சினிமான்றது வேற. சினிமா டைலாக்கெல்லாம் நிப்பாட்டிட்டு முழு முழுமா அரசியலில் வந்தால் தான் சார் அவர்.
அவர் வந்து எந்த கூட்டணியே வந்து கூப்பிட்டு கேட்கல, உதவி செய்யன்னு கூப்பிடல. வாங்க பொறுப்பு தாரேன், முறையான வேலையை பாருங்க, மக்களை காப்பாற்றுங்க. சம்பாதிக்கிறதுக்காக நான் அரசியலுக்கு வரல, நான் ஏனுங்கிற காசை நான் பார்த்துட்டேன், அதுதான் அவர் சொல்றார். அந்த மாதிரி மக்கள் வந்து இதர கட்சிகள் வந்து சேர்ந்தா சேர்ந்துக்கிறலாம், சேர்ந்துக்கிறங்கன்னு சேர்ந்துக்கிறங்க, சேர்ந்துக்கிட்டு பொறுப்பு கொடுத்தாலும் அந்த பொறுப்பை முறையாக செய்யுங்க.
நம்மளோட தமிழ்நாடு அரசியல்ல மேக்ஸிமம் எல்லாரும் சினிமால இருந்து தான் வந்திருக்காங்க. எம்ஜிஆர் இருக்கட்டும், விஜயும் சினிமால இருந்து தான், சினிமா விட்டு தான் இப்போ வந்திருக்காரு. அவர் டயலாகா பேசலாம், ஆனா நிதர்சனமான உண்மையை தான் நிறைய பேசுறாரு. இதுவும் மக்களுக்கு பிடிக்கும்.
அவருடைய இது வந்து மக்கள் லவ் பண்ணிட்டாங்க மொத்தத்தில். அது உண்மையான காதல் தான். அவர் மறைமுகமாக ஏமாத்துறதுக்காக அந்த அரசியலுக்கு வரல, உண்மையானவை மக்களை காதலிக்கிறாரு. அதனால அவர் மக்கள் அவரை காதலிக்கிறார். இதுதான் உண்மை.
சீமானெல்லாம் சேர்க்காதீங்க, நீங்கள் வேறு சும்மா இருங்க. சீமானை பற்றி பேசுறதுக்கு விருப்பம் இல்லை. ஸோ நான் முடிச்சுக்கிறேன். சீமான் பற்றி பேசுனா டென்ஷன் ஆகிடும்.
அக்டோபர் 5ஆம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
Ariza Shirts and Trousers.
Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஆனால் கரூர் துயர சம்பவத்தில் 41 பேர் உயிரிழந்துறாங்க. இது வரைக்கும் vijay போய் பாதிக்கப்பட்ட தொண்டர்களை பார்க்கல, vijay தரப்புலேருந்து யாரும் போய் பார்க்கல. தொண்டர்களே பார்க்காத போது இவர் எங்கே இந்த மக்களை கட்டி காப்பாற்ற போகிறாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது. இதை பற்றி உங்க கருத்து என்ன?
அவர் போகாத வரைக்கும் நல்லது. ஏன் தெரியுமா? அவர் போகாமல் இருந்ததுனால தான் மக்களை காப்பாற்ற போகிறார். போயிருந்தால் காப்பாற்றிருக்க முடியாது. ஏன்னா அவருக்கு திரும்பி அவர் போயினா என்ன பிரச்சனை நடக்கும்னு யாருக்கு தெரியும்? பாமர மக்களே கொல்ல துணிஞ்ச தீவிரவாத படை அப்புறம் வந்து விஜயை விட்டு வைப்பாங்களா? பொதுமக்கள், அதாவது இப்போ நான் உங்களை எதிரி இல்லை எதிர்கட்சியாக உருவாக்குறேன், இல்லை நான் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறேன், என்னையும் உங்களுக்கு பிடிக்கலை, சரியா? என்னையும் உங்களுக்கு பிடிக்கலை. ஆனால் வந்து என்னை விட மற்ற பொதுமக்களை கொல்ல துணிஞ்சவங்க ஏன் ஒரு அரசியல் கட்சி எதிர்கட்சியாக தெரிஞ்ச தலைவரை ஒன்று செய்ய ஒரு அசம்பா ஏதோ ஒன்று கட்சி தொண்டர்களையோ மேற்கொண்டு பெரிய அசம்பாவிதம் நடக்காதுங்கிறதுல என்ன உறுதி? அது வரைக்கும் போகாத வரைக்கும் நல்லது. ஆனால் உலகம் ஒட்டுமொத்த தமிழ் மக்கள்னு சொல்கிறாங்க, இது வந்து அவர் வராத வரைக்கும் நல்லது. இது வந்து சூழ்ச்சி வந்து விஜய்னால யாரும் vijay தளபதி விஜய்னால வருங்கால முதலமைச்சர் விஜய்னால மக்கள் சாகலை. ஆனால் வந்து இது வந்து சூழ்ச்சி, யாரோ பிரிவினைவாதிகள், எந்த கட்சின்னு சொல்கிறதுக்கு எனக்கு தகுதி கிடையாது, நான் சாது சன்னியாசி. ஆனால் வந்து எதிர்க்க ஏதோ வந்து எதிரில் உள்ளவங்க அவருக்கு பிடிக்காதவங்க பண்ணியிருக்காங்கிறது மட்டும் உறுதியாகி போச்சு. ஆனால் வந்து இவர் பார்த்தாலும் பார்க்காட்டினாலும் மக்களுடைய மனசில் முழுசாக புகுந்துட்டார் இந்த சம்பவத்தில், இது மட்டும் உறுதி.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது சார். அதெல்லாம் வந்து அவர் வந்து ரொம்ப தப்பு. அது வந்து போய் பார்த்துருக்கலாம். அவர் போய் பார்த்து மக்களை போய் சந்திச்சு அவர் எல்லாம் இது பண்ணலாம், வேறு ஒன்றும் இல்லை.
முதல்ல அவங்க கூட்டத்தினால தான் செத்தாங்களான்றது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலைல்ல. இப்போ ஹைகோர்ட்டில் கேஸ் போடுறாங்க, அது வரட்டும் முதல்ல, அதுக்கப்புறம் பார்ப்போம். ரெண்டாவது vijay இப்போ தான் அரசியல் வந்திருக்காரு, என்ன எப்படி பண்ணுறதுலாம் தெரியாது. இப்போ கொஞ்சம் அனுபவம் போக போக தானே வரும். அதனால கொஞ்சம் அமைதி காத்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ ஏஎம்கே என்ன பண்ணுவாங்கன்றது அவருக்கு யாருக்குமே தெரியாது, எப்படி நினச்சுன்றது தெரியாது. அவ அந்த கூட்டத்தினால உண்மையாக தான் செத்தாங்களா இல்லை வேறு கட்சிங்க ஏதோ பண்ணியிருக்காங்கன்றது டீட்டெயில் யாருக்குமே இன்னும் தெரில. அந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் அந்த முடிவு சொல்ல முடியும் என்னன்ட்டு.
ஒருத்தர் வந்தால் தான் அவங்க எந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னு தெரியும். இவ்வளோ நாள் இருந்தவங்க அந்த அளவுக்கு எதுவும் பண்ணாங்களான்னு தெரில. vijay வந்தால் கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும்னு நான் நினைக்கிறேன். அவர் நேரில் போய் பார்க்கலங்கிறது எல்லாருக்கும் வருத்தம் இருக்கலாம். பட் அந்த டேலேயே அவருக்கு வந்துட்டு யாருமே ரெஸ்பாண்ட் பண்ணலங்கிறது பார்க்குற நமக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ வெயிட் பண்ணால் கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் வரும்னு நான் நினைக்கிறேன்.
அவர் போய் பார்க்கலன்னு யார் சொன்னது? பார்த்தாரு, அதுவும் நியூஸில் போட்டாங்க. அவர் போய் பார்த்தது, அங்கே யார் யார் 41 பேரில் எத்தனை பேர் போய் பார்த்தாருன்றது பார்த்து காமிச்சாங்க. ஆனால் அதை அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. அது வந்து இன்ஸ்டாவில் வந்தது, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் பார்க்காத பாதி பேர் வேணால் போய் பாருங்கள், ஓகேவா? ஏன்னா வந்து அவர் பார்க்கலன்னுலாம் போகக்கூடாது. அவர் வந்து பேச மீடியாக்காரங்க அவர் எதாவது சொன்னாலே அதை அப்படியே இது பண்ணிடுறாங்க. அதை வச்சு அவர் அப்படியா அப்படியா அப்படியான்னு கேட்டுடுறாங்க. ஸோ அதனால் அவர் வந்து மீடியாக்காரங்கிட்ட பேசலை. நம்ம கேப்டன் இருந்தார். கேப்டன் பார்த்தீங்கன்னா மீடியாக்காரங்க தான் இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது நம்மளுக்கு தெரியுமா தெரியாத சொல்கிறாங்க. அதே மாதிரி மீடியாக்காரங்க இவர் ஏதாவது ஒன்று சொல்ல போக அதை அவங்க 2 3 சொல்லிடுவாங்களோ அப்படின்றதுக்காக அவர் எதுவும் பேசிக்கல. அவரோட மனநிலை எப்படி இருக்குன்னு யாருக்கு தெரியல. அந்த டைமில்
இல்லை, சம்பவத்துக்கு அப்புறம் அவர் ஃப்ளைட் ஏறி சென்னைக்கு வந்துட்டார். அது எல்லாமே பார்த்தாங்க. ஆனால் நீங்கள் போய் பார்த்தாங்கன்றீங்களே, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? இது வரைக்கும் எந்த ஒரு மீடியாவிலும் வெளியே வரலையே, அவங்க தரப்புலேருந்து எந்த ஒரு வீடியோ வெளியே இல்லையே.
வரலைன்னு சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நான் பார்த்தேன், அவர் போய் பார்த்தது இன்ஸ்டாவில் பார்த்தோம்.
நீங்கள் பார்த்தீங்க, ஆதாரம் இருக்குங்களா? இன்ஸ்டாவில் அது பழைய வீடியோ கூட தான் எடிட் பண்ணி போடலாம்.
எடிட் பண்ணி போடலான்னு சொல்கிறீங்க, அது எப்படி அந்த ஹாஸ்பிட்டல் எல்லாத்துலேயுமா போய் பார்ப்பாங்க? அது எல்லாமே ஃபுல்லாக காமிச்சாங்க. ஆனால் வந்து அவர் 20 லட்சம் தரேன்னு சொல்லியிருக்காரே, அது ஏன் நீங்கள் யாரும் பார்க்கவே மாட்டீங்க?
20 லட்ச ரூபா தரேன்னு சொல்லிட்டு அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. அதே vijay தான் என்ன சொன்னார், எனக்கு அனுமதி கிடைச்சதும் விரைவில் பாதிக்கப்பட்டவங்க வந்து பார்ப்பேன்றாரு. அதே vijay தான் சொல்லியிருக்காரு, நான் என்ன போய் பார்க்கல, பாதிக்கப்பட்டவங்களும் விரைவில் வந்து சந்திப்பேன்ட்டு. ஆனால் நீங்கள் எந்த ப்ரூஃப் வச்சு நீங்கள் vijay போய் சந்திச்சாருன்னு சொல்கிறீங்க?
இன்ஸ்டா தான், சோசியல் மீடியா தான். சோசியல் மீடியாவில் வர்றது தானே ஃபுல்லாகவே. ஆ.
அதே போல் 2 டேஸ் முன்னாடி ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தார் இரங்கல் தெரிவித்து. அது சீமான் என்ன சொல்கிறாரு, அந்த வீடியோவை பார்த்துட்டு சினிமாவில் வர டைலாக் போலே பேசுகிறாரு.
ஏன் சீமானெல்லாம் சேர்க்காதீங்க, நீங்கள் வேறு சும்மா இருங்க.
ம்
சீமானை பற்றி பேசுறதுக்கு விருப்பம் இல்லை.
ம்
ஸோ நான் முடிச்சுக்கிறேன். சீமான் பற்றி பேசுனா டென்ஷன் ஆகிடுவாங்க.
ம்
ஏன்னா சீமான் இப்படி ஒன்று பேசுவார், அப்படி ஒன்று பேசுவார்.
இல்லை, ஃபஸ்ட்டு vijay கட்சிக்கு வரும்போது ஆதரவு தெரிவிச்சு அதே சீமான் தான் தொடர்ந்து அவர் விமர்சனம் பண்ணிட்டே இருக்காரு. அதை பற்றி ம்
போன வாரம் கூட தான் சொன்னார், அண்ணாவும் எம்ஜிஆரும் சேர்ந்து சனிக்கிழமை வரப்போகுது அப்படின்ட்டு.
ம் ம்
அதை நான் கேட்டுட்டு தான் இருந்தோம். அதை ஏன் நீங்கள் எதுவுமே கேட்க மாட்டீங்க? ஏன் கேட்க மாட்டீங்க?
அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி 40 ரூபாய் இறந்துருக்காங்க. இது vijay தரப்புல என்ன சொல்ல திட்டமிட்ட சதின்றாங்க. ஆனால் திமுக என்ன சொல்றாங்க, அது போல் எதுவும் இல்லை, இது நீங்கள் பண்ண இதுதான்றாங்க, உங்கள் மேலே தான் தவறுன்றாங்க.
இல்லை, அது வந்து என்னன்னா அவர் மேலேயும் தப்பு கிடையாது, திமுக மேலேயும் தப்பு கிடையாது, பொதுமக்கள் மேலே தான் தப்பு. ஏன்னா ரசிகர் என்ற பேர் போய் அவங்க போய் விழுந்து இது பண்ணி எல்லாம் சின்ன சின்ன பசங்க, யங்ஸ்டேஜ் பசங்க. ஃபஸ்ட்டு அவங்க சரி கிடையாது, பசங்க கரெக்டாக நம்ம பொதுமக்கள் கரெக்டாக இருந்தாங்கன்னா அது நம்ம எல்லாம் சரியாயிடும். அவர் மேலேயும் தப்பு கிடையாது, திமுக மேலேயும் தப்பு கிடையாது, பொதுமக்கள் மேலே தான் ரொம்ப தப்பு. ஏன்னா ரசிகர் என்று போய் அவங்க மேலே போய் விழுந்து அதெல்லாம் ரொம்ப தப்பு தான். அது
சத்தியமாக சத்தியமாக திட்டம் மடக்க முடியல. உங்கள் வயசு கம்மி, என் வயசு அதிகம், உங்களை அடிக்க முடியல. தூங்கும்போது கல்லை தூக்கி போட்டேன். அந்த கதை தான். என் வயசு 50 வயசு தம்பி, உங்களுக்கு கொஞ்சம் 25ன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து நேருக்கு நேரம் உங்களோட போல்டாக குத்த முடியல. நான் தூங்கும்போது உங்களுக்கு கல்லை தூக்கி போட்டேன். அது பொட்டை வேலை தானே, அது பொட்டை நாச வேலை, பொட்டை வேலை தானே அது. அது ஆம்பளை செய்கிற வேலையா, இல்லை ஒரு அரசியல் செய்கிற வேலையா, ஒரு ஒரு போத்து எதிர்த்து நீங்கிற ஒரு ஒரு ஆம்பளையோட வேலையா? அது கோழைத்தனமான வேலை அது.
2026 உங்கள் ஓட்டு யாருக்கு, யார் முதலமைச்சர் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
சத்தியமாக நான் வந்து போன அந்த ஆதார் அது எல்லாமே தொலைஞ்சு போச்சு. போன மாதம் நான் எடுத்து வச்சுருக்கேன். நான் போன மாதம் எடுத்து வச்சுருக்கேன். விஜய்க்கு ஓட்டு போடுறதுக்காக நான் வந்து 5 வருஷம் சாது சன்னியாசி ஆகி 5.5 வருஷம் ஆச்சு.
ம் ம்
விஜய்க்கு ஓட்டு போடுறதுக்காகவே என் ஊருக்கு போகிறேன்.
ம்
இந்த தாடி வீசியில் அப்படி என்னை கேவலமாக நினச்சாலும் சரி, vijay என் ஓட்டு விஜய்க்கு இருக்காரு, நான் ஊருக்கு போகிறேன்.
2026 யார் முதலமைச்சர் வருவாங்க?
சத்தியமாக vijay தாங்க. இது என்னங்க இல்லைங்க, இதில் வந்து கேள்விக்கே வேலையே கிடையாது.
ம்
நீங்கள் கேட்குறீங்க பிரச்சனை இல்லை, நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் கேட்குறீங்க தவறு இல்லை. சத்தியமாக vijay தான் வருவார். 234 தொகுதியா,
ம் 214 தான்.
அத்தனை தொகுதியிலையும் அவர் தான் வருவார்.
100% வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவ்வளோ இடத்துல போயிட்டு ஒன்றும் நடக்கலை, இங்கே ஒண்டி வந்தோடனே அது குறிப்பாக செந்தில் பாலாஜி பற்றி பேசும்போது ஒண்டி இந்த மாதிரி ஆயிருக்கும் போது எல்லாருமே சாதாரண மக்களுக்கே ஒரு சந்தேகம் வரதானே செய்யுது.
2026 நீங்கள் யாருக்கு நான் ஓட்டு போடுவீங்க? உங்கள் ஓட்டு யாராருக்கு?
என் ஓட்டு பிஜேபிக்கு தானே எப்போவுமே.
பிஜேபி தானா? 2026 vijay ஜெயிப்பாருங்களா எந்த தொகுதினாலும்?
எனக்கு தெரிஞ்சதுன்னா கூட்டணியில் வச்சா ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வருவார். அப்படி வரலனாச்சும் அது தெரில.
யாரு கூட கூட்டணி வைப்பாருன்றீங்க?
அரசியல் யார் கூடயாச்சும் கூட்டணி தனியாக வந்து நின்றா கொஞ்சம் கஷ்டம். யார் கூட கூட்டணி வச்சானா 100% ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது.
நம்மளோட தமிழ்நாடு அரசியலில் மேக்ஸிமம் எல்லாரும் சினிமாலேருந்து தான் வந்திருக்காங்க. எம்ஜிஆராக இருக்கட்டும், யாராகட்டும், விஜயும் சினிமாலேருந்து தான், சினிமா விட்டு தான் இப்போ வந்திருக்காரு. அவர் டயலாகாக பேசலாம், ஆனால் நிதர்சனமான உண்மையை தான் நிறைய பேசுகிறாரு. இதுவும் மக்களுக்கு பிடிக்கும்.
சினிமா டைலாக் ரொம்ப சொல்கிறார் சார், அதெல்லாம் வந்து ரொம்ப மாற்றிக்கணும். சினிமா டைலாக்லாம் வந்து அரசியலுக்கு செட் ஆகும் சார். அரசியல்ன்றது வேறு, சினிமான்றது வேறு. ஏன்னா எம்ஜிஆரும் சினிமா ஃபீல்டில் தான் இருந்தார், ஆனால் அவரோட பேச்சு இதெல்லாம் வந்து வேறு.
இவர் வந்து ஃபஸ்ட்டு அரசியலுக்கு வரணும் சார். ஏன்னா சினிமா அந்த மைண்ட்லேருந்து அவர் வந்தால் தான் இது அரசியல். நம்ம பொதுமக்கள் ரசிகர்ன்றது வேற, தொண்டர்ன்றது வேற. அதனால் அவர் வந்து இந்த சினிமா டைக்கெல்லாம் நிப்பாட்டிட்டு முழு முழுமாக அரசியலில் வந்தால் தான் சார் அவர் இது பண்ண முடியும். வேறு ஒன்றும் இல்லை.
அதாவது அவர் சொல்கிற மாதிரி டிவிக்கே டிவிகேக்கு தான் போட்டி. அதிமுகவுக்கோ மற்ற வந்து பிஜேபிக்கோ மற்ற இதர கட்சிகளுக்கோ இதுக்கு உள்ள வேலையே கிடையாது. வேடிக்கை வேணால் பார்க்கலாம் அவங்கெல்லாம்.
இப்போ இதில் அதிமுக போட்டி இல்லைன்றீங்க, டிவிகே டிஎம்கே மட்டும்தான்.
இல்லை, அவங்களே டெபாசிட் வாங்குறாங்கன்னே தெரியாது. அந்தளவுக்கு தான் மோசமான கண்டிஷனாக இருப்பாங்க. வேணால் விஜயோட சேர்ந்துக்கிட்டு அதாவது பொறுப்பு கொடுப்பாரு. ஒரு அரசியல் வாழ்க்கையில் நிரந்தரமான வாழ்க்கையை வாழலாம். அவங்க சேர்ந்துக்கிறது நல்லது என்னையை பொறுத்தளவில்.
அது இல்லாமல் இன்னொரு கருத்து ஒன்று போகுது, அதிமுக கூட vijay சேர்றா போல, பாஜக அதிமுக vijay 3 பேரும் கூட்டணி சேர்றா போல ஒரு பேச்சு போகுது.
இல்லை, சேர்ந்தா வரட்டும். வந்து அதாவது vijay வந்து என்ன சொல்கிறாருன்னா, சார் vijay சாருன்னு சொல்லுவோம். vijay நான் சின்ன பிள்ளை சொல்லுவோம், அவர் பெரிய தலைவர், வருங்கால முதலமைச்சர். அதாவது என்னென்னா, அவர் வந்து எந்த கூட்டணியே வந்து கூப்பிட்டு கேட்கல, உதவி செய்யன்னு கூப்பிடலை. வாங்க, பொறுப்பு தாரேன், முறையான வேலையை பாருங்கள், மக்களை காப்பாற்றுங்க. சம்பாதிக்கிறதுக்காக நான் அரசியலுக்கு வரல, ஏன்னா ஏழுங்கிற காசை நான் பார்த்துட்டேன், அதுதான் அவர் சொல்கிறார். அந்த மாதிரி மக்கள் வந்து இதர கட்சிகள் வந்து சேர்ந்தா சேர்ந்துக்கிறலாம், சேர்ந்துக்கிறங்கன்னு சேர்ந்துக்கிறங்க. சேர்ந்துக்கிட்டு பொறுப்பு கொடுத்தாலும் அந்த பொறுப்பை முறையாக செய்யுங்க. இந்த மாதிரி இந்த ஸ்ப்ரே அடித்து கொள்ளாமல்.
ஃபஸ்ட்டு ப்ராப்பரான பிளேஸ் அவங்க கொடுக்கல. கொடுத்துருந்தா இந்த அளவுக்கு இருந்திருக்காது. அதே போல் ஒரு ஒரு இடத்துல வராங்கங்கும் போது கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்குறவங்க வரணுன்ட்டு இல்லை, அதிகப்படியான மக்கள் தான் வருவாங்க. அதுக்கு தகுந்த ஆல்டர்னேட்டிவ் ஐடியாஸ் வந்துட்டு இப்போ ஆட்சியில் இருக்கவங்களுக்கு, இப்போ வரப்போகிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தா மேக்ஸிமம் சார்ட் அவுட் பண்ணியிருந்திருக்கலாம் இந்த ப்ராப்ளம்.
அரசியல் ஆகிருக்கும். ஆனால் அவங்க தான் சொல்கிறாங்கன்னா ஒரு ஆதரவு தெரிவித்தார் அண்ணாமலை, இந்த மாதிரி புதுசாக வந்திருக்கறதுனால கொஞ்சம் ஆதரவு தெரிவித்தார் ஒழிய அவங்க ஒன்றா ஆயிடுவாங்க அப்படின்லாம் எதுவுமே சொல்ல முடியாது. இன்னும் நாட்கள் இருக்குல்ல, கண்டிப்பாக பதில் சொல்லும்.
அதே போல் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு முதல் ஆளாக ஆதரவு தெரிவித்தார் சீமானு. இப்போ சீமான் என்ன சொல்கிறாரு, vijay வெளியிட்ட வீடியோவில் கொஞ்சம் கூட ஒரு இதயத்துலேருந்து வலியோ காயமோ வலியே இல்லை, அவர் ஏதோ சினிமாவில் பேசுகிற போல பேசுகிறாரு அப்படின்றாரு.
இவர் என்ன பார்த்துட்டாரா சீமான் போயிட்டு, சீமானத்தை ஆதரவு தெரிவிச்சார். சும்மா ஏதோ மாதிரி கத்துவார், வீ வீன்னு கத்துறதான் தெரியும், மிச்சப்படி வேறு என்ன செஞ்சிருக்காரு? ஒன்றுமே பண்ணல.
அப்படிலாங்க. vijay சார் வந்து பயப்படுறதுக்கு வேலையே இல்லைங்க. ஒட்டுமொத்த தமிழர்களும் தமிழ்நாடே ஒரு பக்கம் இருக்குது, ஒன்றும் பண்ணிக்க முடியாது. எந்த சட்ட ரீதியாக எது பண்ணாலும் பூரா பேர் 6 கோடி பேராக, எத்தனை கோடி தமிழ்நாட்டில்?
7 கோடி பேர்.
7 கோடி பேரும் தீக்குளிக்கிற அளவுக்கு ரெடியாக இருக்காங்க. நானும் ஒரு ஆள் அதில். நானும் விஜய்க்கு ஒரு ஆபத்துனா நானும் அதுக்காக முழுசாக இறங்குவேன் களத்தில். நான் ஒரு சாது சன்னியாசி தான், சாது, நான் ஒரு சிவனடியார். நானே சரி, விஜய்க்கு ஒரு ஆபத்துனா நானே இறங்குவேன், என்ன வேணாலும் செய்வேன். அதாவது நல்லதுக்காக, கெடுதி செய்ய மாட்டேன். விஜய்க்கு ஒரு ஆபத்துனா அதுக்கு என்ன மக்கள் என்ன சொல்கிறாங்களோ அந்த 10ஓட 11 நானும் சேர்ந்து நல்லதுக்காக நான் பாடுபடுவேன்.
விஜயோட எந்த செயல்பாடு பார்த்து நீங்கள் அவருக்கு ஓட்டு போட முன் வந்தீங்க?
மனிதாபிமானம், நல்ல சிந்தனை. அதாவது மக்களுக்கு நான் வந்து பணம் சம்பாதிக்க வரல, எனக்கு பணத்தை பார்த்துட்டேன், நான் மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து அவர்கள் உண்மை இயற்கையாகவே அவருக்குன்னு உள்ள பொறுப்பு உணர்ச்சிகள் அவர் கண்ணை பார்த்தாலே தெரியுங்க. நாங்கள் சிவனடியார், நான் சொல்கிறேன், அவர் பேச்சில் ஒரு மனுஷனை இப்போ நான் பேசுகிற பேச்சு என்னுடைய நடைமுறைகள் ஏறக்குறைய நீங்கள் கணிச்சிருப்பீல்ல, அதே மாதிரி தான் அவருடைய இது வந்து மக்கள் லவ் பண்ணிட்டாங்க மொத்தத்தில். அது உண்மையான காதல் தான். அவர் மறைமுகமாக ஏமாத்துறதுக்காக அந்த அரசியலுக்கு வரல, உண்மையானவை மக்களை காதலிக்கிறாரு. அதனால அவர் மக்கள் அவரை காதலிக்கிறார். இதுதான் உண்மை.
கரூர் சம்பவத்த பிறகு விஜய்க்கு அனுதாப ஓட்டு வர வாய்ப்பு இருக்கா?
ஏன் சார் நீங்கள் எனக்கு வந்து ஒரு சாப்பாடு வாங்கி தரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை போய் 10 பேர் அடிக்கிறாங்க. அப்போ வந்து மக்கள் பார்க்குறவங்க என்ன செய்வாங்க? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் எனக்கு சாப்பாடு வாங்கி தரீங்க, ஒரு டீ வாங்கி தரீங்க, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் ஏதோ ஒன்று உதவி செய்கிறீங்க. உங்களை போய் பிடிக்காதவர் அவரே அந்த உங்களை வந்து அடிக்கிறாருன்னா மக்கள் என்ன செய்வாங்க? எல்லாம் வந்து மக்கள் உங்கள் பக்கம் தான் சேருவாங்க. சரியா புரியுதா? புரியுதா? நல்லது செஞ்ச பக்கம் தான் சேருவாங்க. அதாவது பொதுவாக வந்து இது வந்து அந்த சூழ்ச்சியாளர்களுக்கு வந்த பெரிய வீக்னஸ் தான் அது. எது இந்த கரூர் சம்பவம் சூழ்ச்சியாளர்கள் வந்த பெரிய வீக்னஸ் தான். அது யார் என்னன்னு சொல்கிறதுக்கு நமக்கு தகுதியும் கிடையாது, யார் என்னன்னு எனக்கும் தெரியாது. அதே நேரத்தில் வந்து அந்த கரூர் சம்பவத்தில் கண்டிப்பாக மக்களுக்கு, பொதுமக்களுக்கு மொத்தமாக தெரியும், உங்களுக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரியும், யாரோ ஒருத்தர் பண்ணியிருக்கா அப்படின்னு. கண்டிப்பாக vijay சார் வந்து ஸ்ப்ரே அடிச்சுட்டு வேன் ஏறி உட்காந்துட்டு ஓடியாரல இல்லை, அது மட்டும் தெரியும் தானே. அவர் கட்சிக்காரன் கண்டிப்பாக செய்ய மாட்டேன். எப்படி எனக்கு உதவி செஞ்ச வந்தவங்க எப்படிங்க ஒருத்தர் கொல்ல மனசு வரும், செய்ய மனசு வரும்? சூழ்ச்சி இது வந்து எதிரில் உள்ளவங்க வந்து எதிரில் வந்து தீவிர பிரிவினைவாதிகளோட சூழ்ச்சி. ஆனால் வந்து இந்த சம்பவத்தினால ப்ளஸ் வந்து ஒரு பக்கம் ஒரு மனசு உடலாலையும் மனசாலையும் வேதனைப்பட்டு கொண்டு இருந்தாலும் இது வந்து மக்களுடைய முழு சப்போர்ட்டு விஜய்க்கு தான். இந்த சம்பவத்துக்கு அப்புறமும் அதிகபட்சமாக தான் ஆயிருக்குமே, குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
எந்த சப்போர்ட் மேலே நம்ம தனியால் வந்துக்கிட்டு இருக்காரு. அதனால அவர் கொஞ்சம் அடிப்பட்டு இடிப்பட்டு தான் வரணும். அதனால அவர் அப்படி பேசியிருப்பார். அது உண்மை தானே. இதை நான் ஒரு ரசிகர்களை போய் பாதிச்சுக்கிறதுக்கு நீ என்ன பண்ண என்ன சேட்டை வந்து பண்ணுற படத்தில் வரதும் உண்மை தான். இப்போ அரசியல் உண்டு என்னது நேரில் வர படத்தில் வர மாதிரி தானே இங்கெல்லாம் நடக்குது. ஒரு ஏரியாவுக்குள்ளே போனோன்னே குறிப்பாக ஒருத்தர் பேசும்போது வண்டி அடிக்கிறாங்க, இவ்வளோ பிரச்சனை வருது. அதுனா மாநாடு மாதிரியா இருக்குது, ஏதோ போராட்டம் பண்ண மாதிரி இருக்குது. அந்த வீடியோ எவ்வளோ செப்பல் இதெல்லாம் பார்த்தா ஏதோ போராட்டத்தில் அடிப்பட்டவங்க மாதிரி அதெல்லாம் இருக்குது. படத்தில் பார்க்குற மாதிரி தானே அதுவும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக காலம் பதில் சொல்லுவாங்க, கண்டிப்பாக பார்ப்போம்.
இல்லை, அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவர் வந்து திரும்பி போய் அந்த பாதிக்கப்பட்ட தான் தொண்டர்களை பார்க்காம ஃப்ளைட் ஏறி சென்னைக்கு போயிட்டாரு அப்படின்னு பல பேர் விமர்சனம் பண்ணுறாங்க.
நடிக்கிறவன் ஃபஸ்ட்டு போய் பார்த்துருவானே.
எங்கே நம்ம மேலே பேர் வந்துடக்கூடாதுன்னு. செந்தில் பாலாஜி அழுதெல்லாம் அடிக்க உண்மையானது இருக்க மாதிரியா இருக்குது. அப்போனா கரூரில் இதில் போய் செத்தாங்களே, சாராயம் குடிச்சு செத்தாங்களே, ஃபஸ்ட்டு அவங்கள போய் பார்க்குறது. மறுநாள் ஒரு 7 பேர் செத்தாங்களே வந்து பார்க்குறது. கார் ரேஸு கொண்டு அவ்வளோ கூட்டம் போன போலீஸ் பாதுகாப்பு போட்டிருந்தாங்க. 100 பேர் வர்றதுக்கு 1000 கார் இப்போ போலீஸை போட்டிருந்தாங்களே. மெரினா பீச்சில் நான் போயிருந்தேன். எவ்வளோ டிராஃபிக் ஆச்சு தெரியுமா? 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஒரே இடத்துல நின்றுருந்தோம். குழந்தைங்களுக்கு ஃபீடிங் கொடுக்க முடியாமல் நடு ரோட்டில் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. அப்போ எங்கே போனாங்க? அப்போ அந்த மக்களை போய் பாதி பண்ணவங்களுக்கு கொடுக்க வேண்டியது என்ன காசு? இது கொண்டு ஏன் கொடுக்குறீங்க?
2026ல் கரூர் தொகுதியில் vijay நின்னா ஜெயிப்பாருங்களா?
அவர் எங்கே இருந்தாலும் ஜெயிப்பாருண்ணே, கரூர்னால எங்கே இருந்தாலும் ஜெயிப்பார்.
எங்கன்னா ஜெயிப்பாரா?
அதாவது வதந்தி என்ன வேணாலும் சொல்லலாம் சார். வதந்தி யார் என்ன வேணாலும் பேசலாம். கண்டிப்பாக அவரை பற்றி வந்து பேசுகிற எல்லாமே தீவிரவாதிகள் தான். அவரை பற்றி நன்மையாக பேசுகிற உள்ள உண்மையாக பேசுகிறவங்க மட்டும், அவர் புகழ்ந்து பேசுகிறவங்கன்னு மட்டும் நான் சொல்லலை. நியாயம் மனசாட்சி ரூபமாக பேசுகிறவங்க அத்துக்குமே நல்லவங்க. அவங்க vijay ஃபேன், அவங்க வந்து மனசாட்சி உள்ளவங்கன்னு சொல்லுவேன் நான். அவரை பற்றி தீய விஷயங்களை சொன்னாலோ மற்றது வந்து தேவையில்லாத ஒரு அவரை பற்றி ஒரு நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை பேசினாலோ அவங்க மனசாட்சியில் பிணத்துக்கு சமம்.
ஆமாம் சார், அது முழுக்க முழுக்க அவர் சொல்கிறது கரெக்டு தானே சார். நீங்களே சொல்லுங்கள், மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், சினிமா டைலாக் பேசுகிறாரா இல்லைங்களா? நீங்களே கரெக்டாக சொல்லுங்கள். சினிமா அதெல்லாம் வந்து டைலாக் பேசுனா செட் ஆகாது சார். ரசிகரை வந்து நம்ம வந்து நல்லபடியாக அவங்க தான் வந்து பண்ணி பார்த்துருக்கணும். அவர் களத்தில் இறங்கியிருக்கலாம்ல. அவங்க அத்தனை பேர் அவங்க செத்துருக்காங்க, 41 பேர் செத்துருக்காங்க. ஒன்று ஜனம் கூட்டமாக இருந்ததுன்னா கூட அவர் போயிருந்தா கூட அவருக்கு நல்ல பேர் கிடச்சிருக்கும். அவர் வந்து நின்று இறங்கி 41 பேர் இறந்து யாருக்கு இது? அவர் கூட்டம் நெருக்கலிச்சுன்னா போயிருந்தா கூட அவருக்கு நல்லா பெனிஃபிட் கிடச்சிருக்கும், நல்லா மரியாதை கிடச்சிருக்கும். இல்லை உடனே போய் ஆஸ்பத்திரியில் போய் பார்த்துட்டு யாருன்னா ஒரு 2 பேரை விட்டுட்டு யாருன்னா போய் பாருங்கள், நான் என்னால் தான் வர முடியல, நீங்கள் யாருன்னா ஒரு 2 பேர் போய் பாருங்கன்னு சொல்லி யாருன்னா ஒரு ரசிகர் யாருன்னா விட்டுருக்கலாம். ஏன் அவங்க ரசிகர்கிட்ட கூட சொல்லி கூட அவங்கள பார்க்க சொல்லியிருக்கலாம்ல. எவ்வளோ ரசிகர் வந்தாங்க, அந்த ரசிகர்கிட்ட ஒரு 10 பேர் போய் பாருங்கள், நீங்கள் போய் என்ன இது பண்ணுங்க, என்னால் வர முடியாது அப்படி எதுனா ஒன்று சொல்லியிருக்கலாம்ல. 41 பேர்னா கிடச்சிருக்கும்ல சார். இப்போ யாருக்கு அசிங்கம்? அவருக்கு தானே அசிங்கம். இப்போ அவர் போயிட்டார், அவர் பாட்டுன்னு போயிட்டார். யார்? பொதுமக்கள் தான் இறந்தது. சின்ன சின்ன குழந்தைங்க, சின்ன சின்ன இதெல்லாம் அவங்க இறந்துட்டாங்க. பொதுமக்கள் சரியில்லைண்ணா, இளைஞருங்க ஃபஸ்ட்டு சரியில்லை. இளைஞருங்கிட்ட நான் ஒன்றே ஒன்று என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி சினிமா மூடெல்லாம் போகக்கூடாது. நல்லா அறிவு சார்ந்த மக்கள், சீமான் பேச்சு நல்லா கேட்க சொல்லுங்கள். நம்ம அந்த கட்சி இந்த கட்சிலாம் கிடையாது. பொது கருத்து யார் சொல்கிறாங்களோ அவங்க தான் மெயின். சீமானோட கருத்தெல்லாம் நல்லா கேட்க சொல்லுங்கள், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இளைஞருங்களுக்கு நான் தான் சொல்லுவேன். சினிமா பின்னாடி போய்கிட்டு அங்கே போய்கிட்டு இருந்து போயிட்டு நம்ம இந்தியா நாட்டு சமுதாயம், நம்ம இந்தியாவோட பேர் அவங்க கெடுக்கிறாங்க. இளைஞர் கையில் தான் இருக்குதுன்றாங்க. ஆனால் இளைஞருங்க இந்த மாதிரி பொழுதுபோக்கு சினிமா போய் கெட்ட வழியில் போய் இளைஞருங்க இந்த மாதிரி இதுவாக போகிறாங்க. நல்லா அறிவு சார்ந்த மக்களாக வளர்க்க சொல்லுங்கள். அதே மாதிரி பேரண்ட்ஸ் கிட்டே நான் தான் சொல்கிறேன், நல்லா குழந்தைங்களை நல்லா படிக்க வச்சு நல்லா அறிவு சார்ந்த மக்களாக வளர சொல்லுங்கள். அப்போ தான் அந்த பசங்க நல்லா இருப்பாங்க. நம்ம தான் கெட்டு போயிட்டோம், நமக்கு வர சங்கதிங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி அதுதான் நான் பேரண்ட்ஸ்க்கு சொல்லுவேன்.
அக்டோபர் 5ஆம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
Ariza, shirts and trousers.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.